பத்திரிகை நண்பர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு, இந்த ஆர்ப்பாட்டம் நம்முடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இந்த இயக்கத்தை உருவாக்கி இன்னைக்கு அதிகமான ஆண்டுகள் முப்பத்தொரு ஆண்டுகளுக்கு மேல் இந்த ஆட்சியில் வந்த இயக்கம். இந்த இயக்கத்தை உருவாக்கியது மட்டுமல்ல, இன்னைக்கு அனைவராலும் கடவுளால் போற்றக்கூடிய ஒப்பற்ற தலைவராக இன்றைக்கு வரக்கூடிய ஒரு தலைவரை, நம்முடைய தலைவரை தெய்வமாக மதிக்கும் நம்முடைய தலைவரை இன்றைக்கு ஆண்டிமுத்து ராசா அவர்கள் இன்னைக்கு கேவலமா பேசியிருக்காரு. ஆண்டிமுத்து ராஜா இதேதான் வேலை. கடந்த முறை சட்டமன்ற தேர்தலில் இன்றைக்கு நம்முடைய கழகத்துடைய பொதுச் செயலாளர் தங்கத்தாய், நமக்கெல்லாம் தாய், அண்ணனுக்கு தாய், அந்த தாயையும் அன்னைக்கு பாத்தீங்கன்னா விமர்சித்து பேசினார். எவ்வளவு தைரியம் பாருங்க. ஒவ்வொரு தேர்தல் போது இப்படி ஏதாவது ஒரு முக்கியமான நம்ம கடவுளாக நினைக்கக்கூடிய ஒவ்வொரு தலைவர்களையும் நம்முடைய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் விமர்சித்திருக்கார். ஆகவே இன்னைக்கு கண்டிப்பாக இதுக்கு பதில் இந்த தொகுதியுடைய நாடாளுமன்ற உட்பட்ட பொதுமக்கள் தருவாங்க. பொதுமக்கள் தெளிவாக தருவார்கள். இன்னைக்கு ஒப்பற்ற தலைவராக அந்த எடப்பாடியார் இருக்கார். இன்னைக்கு பாத்தீங்கன்னா இது கிட்டத்தட்ட இன்றைக்கு ஆண்டிமுத்து ராசாவை கண்டித்த ஆர்ப்பாட்டம் மட்டுமல்ல, இதை கண்டிக்காத முதலமைச்சர் இன்றைக்கு மு க ஸ்டாலின் அவர்கள் அடிக்கடி நம்முடைய தலைவர் தெரிவிப்பார் சொல்லுவாங்க. தலைவர் சொல்லாம என் தலைவர் அரசியல் பண்ண முடியாது, நம்ம தலைவர் சொல்லாம. ஆனால் இதுவரை கண்டிப்பாக. ஆகவே கண்டிப்பாக இது ஆர்ப்பாட்டம் மட்டுமல்ல, இந்த நாடாளுமன்றம், இந்த நீலகிரி நாடாளுமன்றத்திலே அந்த எடப்பாடி அவர்கள் யாரை வேட்பாளர் நிறுத்தினாலும் கண்டிப்பாக இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த வரவே முடியல. இன்னைக்கு அவனாசியே கதிகளை இருந்துச்சு, அவ்வளவு பெரிய கூட்டம், அறுபத்தி ரெண்டு நாள் தான் ஆச்சு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த எடப்பாடி அவர்கள் யாரை அறிவித்தார் வேட்பாளராக இரட்டை இலை சின்னம் வெல்லும். இதுக்கு பதில் ஆண்டிமுத்து ராசாவுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் என்று சொல்லி கண்டிப்பாக அதிகமான திட்டங்கள் தந்து இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் இன்னைக்கு அதிகமான திட்டங்கள் முதலமைச்சராக இருக்கும்போது தந்து அம்மா தந்த திட்டங்கள் மட்டுமல்ல, இன்னைக்கு மக்களுக்கு தேவையான திட்டங்கள் இந்த ஒப்பற்ற தலைவராக அந்த எடப்பாடியார் இருக்கார். இன்னைக்கு எடப்பாடியார் அவர்களை இன்னைக்கு அத்தனை பேரும் இன்னைக்கு பாத்தீங்கன்னா எப்ப முதலமைச்சர் எடப்பாடியார் வருவார், எப்ப முதலமைச்சர் எடப்பாடியார் வருவார், அவ்வளவு திட்டங்கள் நாலு ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம். அது மட்டுமல்ல, அத்திகட வனாஸ் திட்டம் எழுபது ஆண்டு கால பிரச்சனை, எழுபது ஆண்டு கால பிரச்சனை உங்களுக்கு தெரியும். இந்த பிரச்சனை நிறைவேற்றியவர் எழுபது ஆண்டுகளா போராட்டம் நம்முடைய மக்கள். இன்னைக்கு நாங்க எல்லாம் போய் சொன்னதும், தம்பி மத்திய அரசுல இருந்து நிதி என்ன பண்ணலாம், ஆனா நீங்க விவசாய முதலமைச்சர், நீங்க பண்ணாம யாரு அப்படியா விடு பாத்துக்கலாம் சொல்லி சொன்னார். நான் கூட வந்துட்டோம், எப்படி நிறைவேற்றணும், நிறைய பணம் ஆக வேண்டும். ஆனால் உடனடியாக அறிவிப்பு கொடுத்து அத்தனை நிதியும் அவரே முதலமைச்சர் ஒதுக்கி நேரடியாக வந்து அடிக்கல் நாட்டின ஒப்பற்ற தலைவராக. இன்னைக்கு விவசாய குடும்பத்தில் பிறந்தவர், ஒரு கிராமத்தில் பிறந்தவர் எப்படி ஆட்சி நடத்தினாலும் ஒரு மாசத்துல போயிடுவார், மூணு மாசத்துல போயிடுவாங்க, அப்படியெல்லாம் இல்ல. நாலு வருடம் ரெண்டு மாதங்கள் ஒப்பற்ற முதலமைச்சராக அதிக உணவு திட்டம் மட்டுமல்ல, ஏர்போர்ட் விரிவாக்கத்துக்கு நிலம் ஒதுக்கினாரு, இங்க ஐம்பது ஆண்டுகளாக வளர்ச்சி கொடுத்தாரு. இப்ப இருக்கக்கூடிய அத்தனை திட்டங்களும், ஸ்டாலின் திறந்து வைக்கக்கூடிய அத்தனை திட்டங்களும் அந்த எடப்பாடி அவர்கள் நிதி ஒதுக்கி கொண்டு வந்த திட்டங்கள் தான் நீங்க திறந்து வச்சிருக்க. எந்த திட்டமே தராம மூணு வருஷத்தை இன்னைக்கு திமுக ஓட்டிருச்சு, எந்த திட்டமே தராம. ஆகவே இன்னைக்கு மீண்டும் நம்முடைய மாவட்டத்தை எல்லாம் புறக்கணித்த திமுகவை மக்கள் புறக்கணிப்பார்கள். நாடாளுமன்றத்தில் எடப்பாடி தலைமையில் நாற்பது வெல்வோம். சட்டமன்ற தேர்தல் எப்ப வந்தாலும் இருநூறு வரைக்கும் வெற்றி பெற்று எடப்பாடி முதலமைச்சர் வருவார். இந்த அற்புதமான கூட்டத்துக்கு நான் நம்ம தலைவர் பேச போறாரு. அற்புதமான கூட்டத்துக்கு உடனடியாக இந்த கூட்டத்தை எல்லாம் ஏற்பாடு செய்து வந்திருக்கக்கூடிய அத்தனை மாவட்ட கழக செயலாளர் இருக்கும், அதே போல இங்க இருக்கும் சட்டமன்ற உறுப்பினர் இருக்கும், ஒன்றிய செயலாளர் இருக்கும், பகுதி செயலாளர் இருக்கும், அதே போல கிளை செயலாளர்கள், வார்டு செயலாளர்கள், பேரூராட்சி செயலாளர்கள், இருக்கக்கூடிய நகர செயலாளர் உட்பட அத்தனை நிர்வாகிகளுக்கும் நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றி கூறி இந்த ஏற்பாடெல்லாம் இரவு பகலாக பாடுபட்ட நம்ம இந்த இந்த பகுதியின் மாவட்ட செயலாளர் அருண்குமார் உட்பட அத்தனை பேருக்கும் நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.